என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆண்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த உலகத்துல நம்ம பெருசா நினைக்கிறது என்னன்னா பொருளை தான் நம்ம பெருசா நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம என்னன்னா நம்ம வாழ்வாதாரத்துக்கு பொருள் தேவைப்படுது, வீடு கட்டுறதுக்கு பொருள் தேவைப்படுது, வண்டி வாங்குறதுக்கு பொருள் தேவைப்படுது, கார் வாங்குறதுக்கு பொருள் தேவைப்படுது, அத்தியாவசிய பொருள் ஒரு பால் பாக்கெட் வாங்கணும், டீ வாங்கணும், ஆஹ் இல்ல சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு உணவு வாங்கணும், எல்லாத்துக்குமே பொருள் அத்தியாவசியமா தேவைப்படுது. ஏன்னா அப்படி இந்த உலகத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப பொருள் தான் எல்லாமே வா, பொருள் தான் அனைத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பொருள் அனைத்தும் கிடையாதுங்க. ஆனா திருவள்ளுவரே என்ன சொன்னாரு, பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லைன்றாரு. அப்ப இந்த உலகத்துல நம்ம வாழணும்னா பொருள் அவசியம், அத்தியாவசியம் பொருள். ஏன்னா எல்லாமே பொருளாயிடுச்சு. ஆனா பொருளை வச்சு நம்ம மதிப்பிடக்கூடாது. இப்ப இவர் பெரிய ஆளா அவர் பெரிய ஆளான்னு பொருளை வச்சு நம்ம மதிப்பிடக்கூடாது. ஏன்னா அது நம்ம வந்து மூளை நம்ம குழம்பி போனா மட்டும்தான் அப்படி மதிப்பிட முடியும். ஏய் எனக்கு அறிவு இல்லைன்னு வச்சுங்களேன், அறிவில்லா நான் எப்படி பார்ப்பேன்? ஆஹ் இவன் வந்து பணம் வச்சிருக்கான், இவன் வந்து கோடீஸ்வரனா இருக்கான், இவன் வந்து லட்சாதிபதியா இருக்கான், அதனாலதான் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கான் அப்படின்னு வந்து நான் பார்த்தேன்னா நான் ஒரு அறிவு கெட்டவன், நான் ஒரு முட்டாள், புரியுதுங்களா? அப்ப எப்படி மதிப்பிடும்னா அவன் நல்லவனா, அவன் தூய்மையானவனா, நல்ல மனசா, கொடுக்குற எண்ணம் இருக்குதா, ஆஹ் நல்ல பழக்கங்கள் இருக்குதா, புரியுதுங்களா சொல்றது? அவன் கொண்ட கொள்கை என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்துதான் ஒருத்தனை வந்து ஜட்மெண்ட் பண்ணோம். இவன் பணம் வச்சிருந்தா இவன் நல்லவன், பணம் வச்சிடலன்னா இவன் கெட்டவன், அப்படி வந்து ஜட்மெண்ட் பண்றவன் முட்டாள், அவன் அறிவு கெட்டவன், புரியுதுங்களா? அப்ப பொருள் வந்து எல்லாருக்குமே தேவைங்க, அத்தியாவசியம் தான். ஆனா பொருளை வச்சு நம்ம யாருமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு. பொருள் வச்சிருந்து எவ்வளவு பேர் வந்து நோய்வாய் இருக்கு, எவ்வளவு பேர் சுகர் இருக்கு, எவ்வளவு பேர் புற்றுநோய் இருக்கு, எவ்வளவு பேர் கேன்சர் இருக்கு, இது எதுவுமே நம்ம சரி பண்ண முடியலையே. ஒரு சுகரை சரி பண்ண முடியலங்க, ஒரு பிபியை சரி பண்ண முடியல, நிம்மதி இல்லை. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனை பாக்குறேன், நிம்மதி கிடையாது. என்கிட்ட கேட்பாங்க நிறைய பேரு, என்னங்க அந்த காலகட்டத்துல கோயில்ல வந்து ஜனங்கள்லாம் கம்மியா வந்திருந்தாங்களே, ஆஹ் இந்த காலகட்டத்துல கோயில்ல வந்து நிறையிறாங்களே, மக்கள் நிறையிறாங்களே, என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், அந்த காலகட்டத்துல பாவம் கம்மியா செஞ்சாங்க, இந்த காலகட்டத்துல வந்து பாவம் அதிகமா செய்யறாங்க, அதனாலதான் மக்கள் வந்து அதிகமா வந்து கோயிலுக்கு போறாங்க, பணத்தை கொட்டுறாங்க, அதனாலதாங்க வந்து கோயிலுக்கு அதிகமா போறாங்க. அந்த காலகட்டத்துல பாவம் பண்ணல, ஆனாலும் கோயில் கம்மியா போனாங்க. இந்த காலகட்டத்துல வந்து பா- பாவம் அதிகமா செய்யறாங்க. அதிகமா செய்யறதுனால கோயில் குளத்துக்குலாம் வந்து போயின்னா நம்ம பாவத்தை எப்படி கழிக்கலாம், உண்டியில எப்படி நம்ம பாவத்தை பணத்தை போட்டு கழிக்கலாம், ஆஹ் சாமி கிட்ட எப்படி பேரம் பேசலாம், நீ எனக்கு வந்து காரை கொடு நான் உனக்கு இவ்வளவு கொடுக்குறேன், நீ எனக்கு பைக்கை கொடு நான் உனக்கு இவ்வளவு கொடுக்குறேன், எனக்கு மாடி வீடை கொடு நான் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்ட்டு பேரம் பேசிட்டு சாமி கிட்ட போய் பேரம் பேசிட்டு வரோம். சாமியே இவன் பார்த்தது கிடையாது, சாமி யாருமே தெரியாது இவனுக்கு. இவன் ஒரு ஆசாமியா இருக்கிறான், அதனால இவன் சாமி புலப்படல, இவன் கண்ணுக்கு தெரியல, அதனால ஏதோ ஒரு சிலை கிட்ட போயிட்டு ரீல் பேசிட்டு கிடறான். புரியுதுங்களா? இது வந்து பணம்பழத்துல காக்கா உட்கார்ற கதை தான். ஏதோ ஒண்ணு விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை பார்த்து வந்து நாலு பேர் தெரிஞ்சுங்க, பத்து பேர் தெரிஞ்சுங்கன்னு, இவனுக்கு கிடைச்சதே எனக்கு கிடைக்கணும், இவனுக்கு கிடைச்சதே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்துல போயின்னு இருக்கும்.
புரியுதுங்களா? தவறான கண்ணோட்டம், வட்டி விடுறது, பினான்ஸ் விடுறது, ஏதோ ஏதோ எப்படி எப்படியோ பண்ணி முன்னேறணும்னு பாக்குறான். மத்தவன் தாழ பாக்குறான், மத்தவனை அசிங்கப்படுத்துறான், அவமானப்படுத்துறான், புரியுதுங்களா? மத்தவனை தாழ்த்துறான், எப்படி எப்படியோ பணம் சம்பாதிக்கணும்னு இந்த மாதிரி தவறான கண்ணோட்டம், தவறான வழியில வந்து இவன் பயணிக்கிறான். பயணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஊறப்பட்ட பாவம் செய்யறான். ஊறப்பட்ட பாவத்தை நீ எங்க போய் அழிப்ப? அதனாலதான் கோயில்ல வந்து அவ்வளவு ஜனம், புரியுதுங்களா? எப்படியா இருப்பான். ஏன்னா அவனுக்கு பயம் வருது, தன்னறியாமே ஒரு பயம் வருது. ஐயோ பாவம் செஞ்சுட்டுமே, நம்ம சந்ததியே வந்து அழிஞ்சிடுமா, நம்ம சந்ததியில யாராவது ஊனமா பிறந்துருவாங்களா, நம்ம பேத்தி ஏன்னா ஊனமா பிறந்துருவாங்களா, நம்ம பேரன் ஏன்னா ஊனமா பிறந்துருவானா, புரியுதுங்களா? அவ்வளவு பயம் வருது. அதனால அவன் கோயில் போறதுக்கு அவ்வளோ திருப்பதி, திருவண்ணாமலை, திருச்செந்தூர் இது மாதிரி போ போய் எதனா ஒரு பாவத்தை கழிக்கிறான். அந்த பாவத்தை கழிக்கக்கூடிய இடம் அது கிடையாதுங்க. அப்படின்னா பாவத்தை கழிக்கவே முடியாது, புரியுதுங்களா? காசிக்கு போனால் அகப்பே கருமம் தீராத அகப்பைன்னு அகப்பை சித்தர் சொல்றாரு. அப்ப கருமம் தீரணும், பாவம் அழியணும்னா மக்களுக்கு கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், புரியுதுங்களா? இல்லாத பண்ணவங்களுக்கு கொடுக்கணும், கால்கை இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், பசியா இருக்கிறவங்க கொடுக்கணும், அன்னதானம் பண்ணணும், புரியுதுங்களா? ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு சொல்றாரு வள்ளல் பெருமான். என்ன சொல்றாரு? ஜீவகாருண்ய ஒழுக்கம், உன் ஜீவன் போல எல்லா ஜீவனையும் நீ பார்க்கணும், அப்பதான் உன் பாவம் அழியும், புரியுதுங்களா? நீ உன் ஜீவன் போல எல்லா ஜீவனையும் பார்க்கணும். என் உயிர் போல எறும்பையும் பார்க்கணும், என் உயிர் போல நீ வந்து நாயையும் பார்க்கணும், என் உயிர் போல காகத்தையும் பார்க்கணும், என் உயிர் போல நீ எல்லா எல்லா ஜீவராசியும் சமமா பார்த்துட்டுனா உன் பாவம் கொஞ்சம் கொஞ்சமா அழியும், கொஞ்சம் கொஞ்சமா குறையும், புரியுதுங்களா? அப்பதான் நீ வந்து சுபட்சமா வாழ முடியும், அப்பதான் நீ செல்வோட வாழ முடியும், புரியுதுங்களா சொல்றது? அப்ப எல்லா உயிருக்கும் இல்லாத உயிருக்கும் கொடுங்க, அனாத ஆசிரமம் போய் கொடுங்க, ஊனமுற்றவர்களுக்கு கொடுங்க, மாற்றுத்திறனாளி கொடுங்க, இல்லாத இல்லாதவங்களுக்கு மக்கள் சேவை சொல்றாங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு சொல்றாங்க. அப்ப ஏழையின் சிரிப்பில் காண, புரியுதுங்களா? ஏழைகள் கொடுங்க, வறுமையா இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, கொடுத்து கொடுத்தே பழகுங்க. பசியா இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உணவு கொடுங்க, எதனா ஒரு வேளையாச்சும் கொடுங்க. அப்ப கொடுக்க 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 தர்மம் தர்மம் செய்ய செய்ய, தானம் செய்ய செய்ய தான் உங்க பாவம் அழியும், அழியும். புரியுதுங்களா? இதை புரிஞ்சுங்க, முதல்ல இதை புரிஞ்சுங்க, சரிங்களா? அதனால பணம் தான் எல்லாமே கிடையாதுங்க, அருள் தான் எல்லாமே. இறைவனோட அருள் இருந்தா, ஆசீர்வாதம் இருந்தா எல்லாமே சாத்தியம், புரியுதுங்களா? அதுக்கு தான் நம்ம வந்து முயற்சி பண்ணணுமே தவிர பொருளை சம்பாதிக்கிறது கூறப்பட்ட பாவத்தை சேர்த்துக்கின்னு நம்ம வந்து ஆஹ் அடுத்த பிறவியில வந்து ஊனமாகவும் ஆஹ் இந்த பிறவியில் நம்ம சந்ததியே அழிக்கக்கூடிய ஒரு ஆளா நம்ம மாறக்கூடாது, புரியுதுங்களா? பாவம் ஏன்னா சந்ததியே அழிச்சிடும், புரியுதுங்களா? குடும்பத்தையே அழிச்சிடும், குடும்பையே குடும்பத்தையே வந்து வறுமையா ஆஹ் பள்ளத்துக்கு தள்ளுறோம், ஏழ்மையா தள்ளி விட்டுரும், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து கால்கை இல்லாம இருக்காங்க, ஊனமா இருக்காங்க, என்ன காரணம்? அவங்க செஞ்ச பாவம் தான், புரியுதுங்களா? அவங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் அது இந்த ஜென்மத்துல வந்து மூடுது. அது எப்படி நம்ம அழிக்கலாம், எப்படி நம்ம குறைக்கலாம்ன்றதான் நம்ம பார்க்கணும் பார்க்கணுமே தவிர பொருள் பொருளால நம்ம வந்து இப்ப நம்ம நல்லா இருப்போம், புரியுதுங்களா? இப்ப நல்லா இருப்போம், ஆனா பின்னாடி புரியுதுங்களா உங்க சந்ததியே அழிச்சிரும், உங்க உங்களோட குழந்தை, உங்க பேரம்பேத்தி எல்லாரையும் அழிச்சிரும். அந்த பாவம்ன்றது எல்லாரையும் அழிச்சிரும். அதனால புண்ணியத்தை தேடுங்க, தர்மத்தை தேடுங்க, தானத்தை தேடுங்க, எல்லாருக்கும் தான தர்மங்கள் செய்யுங்க, அருளை தேடுங்க. அருள் தான் உங்க பாவத்தை அழிக்கக்கூடிய ஆற்றலுக்கு அருள் அருள் தான் இருக்கு, புரியுதுங்களா? தர்மத்துக்கு தான் இருக்கு. அதனால அருளை தேடுங்க. அருள் தான் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்கும். அருள் தான் எல்லாமே கொடுக்கும். அருள் வந்துருச்சுன்னா எல்லாமே வந்துடும். நன்றி, வணக்கம்.